இந்தியாவோட எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ போர் விமானங்கள், இந்திய விமானப்படையோட முதுகெலும்பா திகழக்கூடிய இந்த போர் விமானங்கள் ஸ்பெயினில் போயிட்டு தரமான ஒரு ரெண்டு சம்பவத்தை பண்ணியிருக்கு. இந்தியாவோட போர் விமானங்கள் ஸ்பெயினுக்கு போயிருக்கா, ஏன் போயிருக்குன்ற கேள்வி சிலருக்கு பதில் தெரிஞ்சிருக்கலாம், இல்லை நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸ்பெயினில் முக்கியமான ஒரு மிலிட்டரி எக்ஸசைஸ் ஆனது நடந்துட்டு இருக்கு. ஐம்பதுக்கும் அதிகமான போர் விமானங்கள் அஞ்சு நாடுகள் பங்கேற்கக்கூடிய இந்த ராணுவ ஒத்திகையில எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானங்கள் எந்த நாட்டு போர் விமானங்களோட போட்டி போட்டிருக்கு தெரியுமா? யூஎஸ், யூகே, ஸ்பெயின், இத்தாலி இந்த நான்கு நாடுகளோட சேர்ந்த போர் விமானங்களோட முக்கியமான பல போர் ஒத்திகையில ஈடுபட்டது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் வியந்து பார்க்குற மாதிரி சில அக்ரோபேட்டிக் மெனுவர்ஸ்ன்றதையும் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு முக்கியமான வீடியோ இது. முதல் நான் நேட்டோ மெம்பரா இந்த ஓஷியன் ஸ்கை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான மூமெண்ட். இதை பத்தின எல்லா தரவுகளையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் கே Tamil Pokkisham TP Trendings. ஸ்பெயினில் இருக்கக்கூடிய கேனரி தீவுகளில் கேண்டோ பேஸில் தான் இந்த ஒரு எக்ஸசைஸ் ஆனது நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக ஸ்பெயினுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மிலிட்டரி எக்ஸசைஸ் இது. இதில் இவங்க பல்வேறு விதமான நாடுகள் கூட சேர்ந்து இந்த இராணுவ ஒத்திகைகளில் ஈடுபடுவாங்க. இந்த ஸ்பெயின்ன்ற நாடு ஒரு நேட்டோ நாடு. இவங்க அந்த ட்ரைனிங் எக்ஸசைஸ்க்கு இன்வைட் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே நேட்டோ அமைப்பை சார்ந்தவர்கள். நேட்டோவில் இருக்கக்கூடிய நாடுகளை மட்டும்தான் இன்வைட் பண்ணுவாங்க. மோஸ்ட்டாக நேட்டோவில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமெரிக்கா இல்லாமல் இவங்க இந்த இராணுவ ஒத்திகையை இது வரைக்கும் நடத்தினது கிடையாது. அக்டோபர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த இராணுவ ஒத்திகை இல்லை இராணுவ பயிற்சியானது அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இதில் பங்கேற்கிறதுக்காக இந்தியாவிலிருந்து குறைஞ்சபட்சம் இரண்டு எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானங்களை ஸ்பெயின் அஃபீஷியலாக அந்த இடத்துல வர வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். நமக்கான இன்விடேஷன் ஆனது கொடுக்கப்பட்டு எத்தனை போர் விமானங்கள் அங்கே போயிருக்குன்றது தெரியல. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அஃபீஷியலாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாங்க. அந்த ட்வீட்ல இரண்டு எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானங்கள் விசிபிளாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ அந்த ட்வீட்டை வச்சு இந்த இடத்துல பார்க்குறப்போ மினிமம் ரெண்டு போர் விமானங்கள் அந்த இடத்துல போயிருக்கலாம். இதுக்கு மேலே எத்தனை போர் விமானங்கள் போயிருக்குன்ற செய்தி இப்போ வரைக்கும் வெளியில தெரியல. ஸோ ஓகே, இந்த எக்ஸசைஸை பற்றி பேசுவோம். இந்த எக்ஸசைஸ் எதுக்கு முக்கியம்? இப்போ ஒரு ஒரு ஒத்திகைன்றது நடக்குதுன்னு வைங்க, அதுக்கு கோர் ஐடியான்னு ஒன்று இருக்கும். எதுக்கு அதை உருவாக்குறாங்க, அது மூலயமா அந்த நாடுகள் அடையக்கூடிய பலன் என்ன, அதில் பங்கேற்கக்கூடிய நாடுகளுக்கு இருக்கக்கூடிய பலன் என்ன, இதை இந்த ஒரு கோர் ஐடியா வச்சு தான் நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். ஸ்பெயின் நடத்தக்கூடிய இந்த முக்கியமான ஓஷன் ஸ்கை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லக்கூடிய இந்த எக்ஸசைஸ் ஒரு குறிப்பிட்ட டொமைன்ல மட்டுமே நடத்தப்படும். அதாவது என்னன்னு பார்த்தோன்னா offensive air superiority, defensive air denial ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு. ஸோ இதை ரெண்டு கட்டமாக பிரித்து என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல இவங்களோட போர் விமானங்கள், இவங்களோட நட்பு நாடுகளோட போர் விமானங்கள் எதிரியோட வான்பரப்புக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய சில செயல்கள், suppression of enemy air defence system S A D operation சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதிரிகளோட ரேடார் நிலையங்களை தாக்குறது, signal intelligence and electronic intelligence மூலியம் அவங்களோட ரேடார் நெட்வொர்க்ஸ் எந்தெந்த இடத்துல இருக்கு, அவங்களோட கம்யூனிகேஷன் ஹப்ஸ் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அதை டெஸ்ட்ராய் பண்ணி முடிச்சுட்டு எதிரியோட வான்பரப்பை தன்னோட கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்து அதுக்கப்புறமா அந்த நாட்டின் மீதான தாக்குதலை தொடங்குறது. இது அஃபென்சிவ் கேட்டகரியில வந்துடும். இதை அந்த இடத்துல சிமுலேட் பண்ணி பார்ப்பாங்க லைவா விமானங்களை வச்சு. இந்த டிஃபென்சிவ் ஆபரேஷன்ஸ் இல்ல அந்த எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் எதிரி நாட்டு விமானப்படை இல்ல எதிரி நாட்டு வான்பரப்புல இருந்து நம்மளோட வான்பரப்புக்குள்ள நுழையக்கூடிய அந்த ஏவுகணைகளை எப்படி சுட்டு வீழ்த்துறது, அந்த போர் விமானங்கள் நம்மளோட நாட்டுக்குள்ள நுழைய முயற்சி பண்ணா surface to air missile system இதை இன்டெகிரேட் பண்ணி எப்படி இந்த போர் விமானங்களை வச்சு தடுக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு முறையிலுமே இந்த ஒரு எக்ஸசைஸை பண்ணி பார்ப்பாங்க. இப்படி பண்றதுனால என்ன ஒரு ஹெல்த்தியான சூழல் உருவாகுனா, நாளைக்கு இன்கேஸ் எமர்ஜென்சியா ஒரு பிரச்சனை, திடீர்னு ஏதோ ஒரு நாடு இந்த அமைப்புல இருக்கக்கூடிய நாடுகளுக்கு எதிரான ஒரு போர், ரஷ்யாவே எடுத்துப்போம், ஏன்னா நேட்டோனா ஆப்போசிட்ல ரஷ்யா மட்டும்தான். இப்போ ரஷ்யா வந்து இவங்களுக்கு எதிரான பிரச்சனையை தொடங்குறாங்கன்னா இந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் இப்போ பண்ணி பார்க்குற சிமுலேஷனை அங்கே ப்ராக்டிக்கலாக காம்பேட் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு இவங்க டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய surface to air missile system நாளைக்கு ரஷ்யாவோட தான் இருக்கலாம். ஸோ இன்னைக்கு இவங்க லான்ச் பண்ணக்கூடிய மிசைல்ஸ் நாளைக்கு ரஷ்யாவோட டார்கெட்ஸை நோக்கி பறக்கலாம்னு சொல்லிட்டு இதை ஒரு லைவ் டெஸ்ட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இந்த இடத்துல பண்ணி பார்ப்பாங்க. இதுதான் ஒவ்வொரு நாடுகள் ராணுவ ஒத்திகையை நடத்துறதுக்கும் மற்ற நாட்டு போர் விமானங்கள் இல்லை மற்ற நாடுகளை இன்வைட் பண்ணி மற்ற நாட்டு ராணுவத்தோட ராணுவ பயிற்சிகளை நடத்துறதுக்கும் இதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ நான் லிஸ்ட்ல சொன்ன அத்தனை நாடுகளும் யூஎஸ், யூகே, இத்தாலி, ஸ்பெயின் இவங்க எல்லாருமே நாட்டில் இருக்கக்கூடிய நாடு. இந்த எக்ஸசைஸோட வரலாறு எடுத்து பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி அவங்க பண்ணியிருக்கக்கூடிய மெயினான எக்ஸசைஸ் எதுலையுமே நான் நேட்டோ மெம்பர் அல்லாத நாடுகள் பங்கேற்றிருக்கக்கூடிய நிகழ்வுகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதுல இந்த ஒரு குறிப்பிட்ட கேட்டகரி இந்த ஒரு எக்ஸசைஸின் கீழே நான் நேட்டோ மெம்பர் இது வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணது கிடையாது. அப்ப இந்தியாவை மட்டும் இந்த அளவுக்கு இவங்க கூப்பிட்டுருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி காரணம்னு ஒன்று இருக்கணும்ல. இதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று, ஆபரேஷன் சிந்தூரோட சக்சஸ். நான் என்னடா இவன் திரும்ப திரும்ப இதை சொல்லிட்டு இருக்கான், ஆபரேஷன் சிந்தூரோட சக்சஸை பத்தி பேசிட்டு இருக்கான். சில பேருக்கு வந்து இந்த வார்த்தைகள் போர் அடிக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் போர் அடிக்குதோ அடிக்கலையோ, இல்லை நான் சொல்றதை நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, அது எப்படி உங்களுக்கு கன்வே ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அதுதான் உண்மை. இருபது நாடுகளுக்கும் அதிகமாக, அதாவது இந்தியா கூட எக்ஸசைஸ் செய்யக்கூடிய நாடுகளோட லிஸ்ட்டில் அல்லாத நாடுகள், நான் சொல்றது நம்ம வந்து வருஷ வருஷம் எக்ஸசைஸ் நடத்துவோம், அதே மாதிரி அந்த நாட்டோட ராணுவம் நம்மளை கூப்பிடுவாங்க. அந்த லிஸ்ட்டில் அல்லாத இருபது நாடுகள் ஆபரேஷன் சிந்தூர் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளோட விமானப்படை விமானங்களை அவங்களோட நாடுகளுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. இது அஃபிஷியலாக டிஃபென்ஸ் மினிஸ்டரே சொல்லியிருக்காரு. இப்போ இருபது நாடுகள் வரைக்கும் உங்களோட விமானப்படையை கூப்பிடுறாங்கன்னா உங்களோட விமானப்படை அந்த அளவுக்கு ரீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு அர்த்தம். உங்ககிட்ட இருந்து சில பேட்டில் டாக்டிக்ஸை கற்றுக்கணும், உங்ககிட்ட இருந்து சில போர் முறைகளை கற்றுக்கணும், இல்லை உங்களோட விமானங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே அந்த நாடுகளோட எக்ஸசைஸ்க்கு கூப்பிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பிட்ட ஒன்று தான் இது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஸ்பெயின் கூட நம்ம முக்கியமான ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்கான டீலை போட்டிருக்கோம். சி டூ நைன் ஃபைவ் பதினாறு விமானங்கள் வரைக்கும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓவரால் பார்த்தோன்னா ஒரு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறா தெரியல, ஆனால் ஐம்பதுக்கு மேற்பட்ட விமானங்கள் தான் அதுக்கான டீல்ன்றது போயிட்டு இருக்கு. ஸோ அதிகமான அந்த டைப் ஏற்படணுன்ற காரணத்துக்காகவும் இந்த ஒரு போர் ஒத்திகையில இந்தியாவை கூப்பிட்டுருக்காங்க. சரி, ஓகேப்பா, இந்தியா போயிடுச்சு. இப்போதைக்கு ரெண்டு விமானங்கள் வரைக்கும் எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானங்கள் வரைக்கும் ஸ்பெயினில் இருந்திருக்கு. அதுக்கான ஆதாரம் ஐஏஎஃப் மூலிமா அஃபிஷியலாக அவங்களோட ட்விட்டர் பேஜில் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போது உள்ளே போன போர் விமானங்கள் எதனா பண்ணியிருக்கணும்ல, ஏன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு மூணு நாட்களாக முக்கியமான அந்த ட்ரில்ஸ் ஆனது நடந்துட்டு இருக்கு. இதில் இருபது முறைக்கும் அதிகமாக எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களோடவும் இருபத்தி ஐந்து முறைக்கும் அதிகமாக எஃப் எயிட்டீன் போர் விமானங்களோடவும் நம்ம எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ போர் விமானங்கள் அந்த சார்டிஸ் டிராவல் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. எத்தனை முறை அது கூட பயணிக்குது, என்ன விதமான ட்ரில்ஸில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா இந்த ரெண்டு டைப் ஆஃப் விமானங்கள் கூட மட்டும் நாற்பத்தி அஞ்சு சார்டிஸ் ஃப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது நாற்பத்தி அஞ்சு முறை பயணம் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு மெனுவர் ஒன்று பண்ண வீடியோ ஒன்று வெளியில் வந்திருக்கு. ஆக்சுவலாக அவங்களோட சைட்லேருந்து தான் வந்திருக்கு. காப்பிரைட்ஸ் பிரச்சனையினால் நம்மளால் இங்கே வைக்க முடியாது. முடிஞ்சால் அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி யூடியூப்ல ஆட் பண்ணிவிட்டு நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன், டேப்ல போடுறேன், அதில் பிரச்சனை எதுவும் வராது. ரெண்டு முக்கியமான மெனுவர்ஸ் இருக்குது. ஒரு போர் விமானம் டாக் ஃபைட் பண்ணுதோ இல்லை அந்த போர் விமானத்தோட தப்பிக்கும் திறனை இந்த இடத்துல டிசைட் பண்ணுறதே மெனுவரபிலிட்டி தான். அது எந்த அளவுக்கு மெனுவர்ஸ் பண்ணுது, ஆக்ரோபேட்டிக் மெனுவர்ஸ் எந்த அளவுக்கு பண்ணுதுன்றதை பொறுத்து தான் அந்த விமானம் தப்பிக்கிறதுக்கான வழி. இதில் ரொம்ப ஹார்டஸ்ட் மெனுவர்னு ஒரு டாப் ஃபைவ் எடுத்து பார்த்தோன்னு வைங்க, இருக்கிறதுலே ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா பொகஷவ் இல்லை கோப்ரா மெனுவர்னு சொல்லுவாங்க. பறந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விமானம் திடீர்னு அட்ரா தம்பி பிரேக்குன்னு சொல்லிட்டு மொத்தமாக இப்படி தூக்கிட்டு நிற்கிறது, அது கோப்ரா மெனுவர்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா குல்பிட் ஆர் ஃபோர்லோ இல்லைன்னா சக்கரான்னு சொல்லுவாங்க. இதில் என்ன பண்ணுன்னா ஒரு போர் விமானம் நல்லா பயணிச்சுட்டு இருக்குல்ல, அது நல்லா பயணிச்சுட்டு இருக்கப்போ திடீர்னு நம்ம இந்த ரோலர் கோஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி மேலே ஏறி போயிட்டு திரும்ப கீழே வரும். அந்த மாதிரி நல்லா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு போர் விமானம் அதோட த்ரீ டைமென்ஷனல் த்ரஸ்டர்ஸை பயன்படுத்தி அப்படியே காற்றை தடுத்து நிறுத்தி மேலே ஏறி ஒரு யூட்டர்னை போட்டு திரும்ப அதே பொசிஷனில் போகும். இதை தான் சக்ரா மெனுன்னு சொல்லுவாங்க, இல்லை கோல்பெட் மெனுவர்னு சொல்லுவாங்க. இதை வந்து நார்மலாக எல்லா போர் விமானங்கள்னாலையும் பண்ணிட முடியாது. அந்த விமானத்தோட எடை, அந்த விமானத்தோட ஜி ஃபோர்ஸ் எந்த அளவுக்கு தாங்குது, இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் அந்த விமானம் அந்த மெனுவரை பண்ண முடியுமான்ற ஒரு கேட்டகரியில் வரும். ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய சில விமானங்கள்னால மட்டும்தான் அந்த ஒரு மெனுவரை பண்ண முடியும். அதில் இந்த எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ போர் விமானமும் ஒன்று. பக்கத்தில் ஒரு எஃப் எயிட்டீன் போர் விமானம் பறந்துட்டு இருக்கப்போ இந்த ஒரு விமானம் அந்த ஒரு மெனுவரை பண்ணப்போ இருந்த ஒரு மொமெண்ட் இருக்கு பாருங்க, இதுவே வந்து ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இதை விட இன்னொரு மெனுவரும் பண்ணுச்சு, லூப் டம்பிள் யான்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த விமானம் பயணிச்ச திசை இருக்குல்ல, இது மெனுவர் பண்றதுக்கு ஒரு கம்ப்ளீட்டா ஒரு சர்க்கிள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில ஒரு சர்க்கிள் இது பண்ண மாதிரி, அதே கான்செப்ட்ல ஃபார்வர்டில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விமானம் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில ஒரு சர்க்கிளை மேக் பண்ணிட்டு, ஆனா இதுக்கு இருக்கக்கூடிய கால இடைவெளின்றது அதிகம். முன்னாடி பார்த்த மெனுவர் சக்கரா மெனுவர்ல உடனடியாக அதோட ரியாக்ஷன் டைம்ன்றது ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அந்த மெனுவர் பண்றது ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த லூப் டம்பிள் யாவில் அதே மாதிரி ஒரு மெனுவரை பண்ணிட்டு அந்த விமானம் பயணிக்கக்கூடிய திசை இருக்குல்ல, அதை கம்ப்ளீட்டா அப்படியே நம்ம இப்போ ஒரு டிஸ்கை தூக்கி போட்டோம்னா இந்த ஃப்ரீபிலாம் தூக்கி போடுவோம். அந்த தூக்கி போடுறப்போ அதை அப்படியே காற்றை கிழிச்சுக்கிட்டு பொறுமையாக போயிட்டு திரும்புற ஒரு ஷேப்பை பார்த்துருப்போம். அதே மாதிரி வானத்தில் எந்த ஒரு பிடிமானமும் இல்லாமல் பறந்துருக்கக்கூடிய இந்த விமானம் அதோட திசையை அது பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய அதிவேகத்தில் இந்த சர்க்கிளை போட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக திரும்பி திடீர்னு ஒரு டீப் டைவை கீழே அடிக்கும். இதை தான் இந்த லூப் டம்பிள் யான்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு மெனுவரை பண்ண மொமெண்ட் இருக்கு பாருங்க, அதை வீடியோவில் பார்க்குறப்பவே அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப எப்படி சொல்றது, அவ்வளோ ஆர்வமாக சில பேர் இந்த வர்ணிக்கிறதுலாம் சொல்லுவாங்கல்ல, எஸ்யூ தேர்ட்டி எம்கேயோட இந்த மெனுவர்ன்றதை அந்த மாதிரி வர்ணிக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக பண்ணுச்சு. ஸோ ஸ்பெயினுக்கு கிளம்பி போன போர் விமானங்கள், இங்கேருந்து போன போர் விமானங்கள், அங்கே இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் அது எவ்வளோ கேப்பபிள், அது பேட்டில் ஃபீல்டில் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு இருக்குன்றதை ரொம்பவே தெளிவாக காமிச்சிருக்கு. இவங்க எப்போ திரும்புறாங்க, இல்லை இப்போ எந்த எந்த போர் விமானங்கள் எப்போ வரப்போகுதுன்ற டீடைல்ஸ், ரிட்டன் டீடைல்ஸ் கிடைக்கல. செக்யூரிட்டி ரீசன்ஸ் காரணமாக அது ஐஏஎஃப் கொடுக்க போகிறதும் கிடையாது. ஆனால் முதல் நான் நேட்டோ மெம்பராக நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாக இதை எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு இத்தனை போர் விமானங்களுக்கு முன்னாடி நம்மளோட ஒரு போர் விமானம் எஸ்யூ தேர்ட்டி எம்கே அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணுது. அதுவும் உலகத்திலேயே ரொம்ப டஃபஸ்ட் மெனுவரெல்லாம் ஒரு ஐம்பது விமானங்களுக்கு முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணி காமிக்குதுன்னு வைங்க. இது one of the proud moment, அது ஒரு கூஸ் பம்ப்ஸான மூமெண்ட். இதை நான் இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணும்னு வைங்க, நம்ம எஸ்யூ ஃபிஃப்டி செவன் பெங்களூருக்கு ஏர் ஷோக்கு வந்திருந்தப்போ மேலே போயிட்டு ஒரு ரெண்டு மூணு மெனுவரை பண்ணோம். கீழே பார்த்தீங்கன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் நின்றுட்டு இருக்கோம். அப்போ என்ன மாதிரி ஒரு சினாரியோ கிரியேட் ஆச்சோ அதே மாதிரி ஒரு சினாரியோ இந்த இடத்துலையும் கிரியேட் ஆகியிருக்கு. ஸோ உலக நாடுகள் பல தாண்டி இந்திய விமானப்படையோட அந்த ஸ்ட்ராட்டஜின்றது இப்போ ரொம்ப தீவிரமாக பதிய ஆரம்பிச்சிருக்கு இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா. சில பேர் சொல்லலாம், சிந்தூரில் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட லாஸ், சிந்தூரில் வந்து நீங்கள் நிறைய உண்மைகளை மறைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. நான் அதை பற்றி எதுவுமே பெருசாக பேசுறதுக்கு இல்லை. ஏன்னா கன்க்ளூசிவ் எவிடன்ஸ் இந்த இடத்துல ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியாவுக்கு ஏற்பட்ட இழப்புகள், இந்த இத்தனை பேஸில் அடிச்சிருக்கோம், ஒரு எஸ்போனடா அடிச்சிட்டோம்னு சொன்னாங்க. பாகிஸ்தானால ஒரு ஒரு இமேஜ் கூட அதை பற்றி டிஸ்பிளே பண்ண முடியல. இத்தனை ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், கன்க்ளூசிவ் எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. அப்படி இருக்கப்போ இந்த இடத்துல இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் கிளைம் பண்ணுற அளவுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் இந்தியா சைட்ல இருந்து நடத்தின அட்டாக்கு உங்க எல்லா பேஸ்லையுமே இருக்கக்கூடிய சேட்டலைட் இமேஜரி இங்க இடத்துல எவிடன்ஸாக இருக்கு. நேற்று நான் போட்ட கம்யூனிட்டி போஸ்ட்ல கூட ஒரு சில கமெண்ட்ஸை பார்த்தேன், இந்த மாதிரி வந்து உங்களோட விமானப்படை எதுக்குமே யூஸ் இல்லைன்ட்டு. எங்களோட விமானப்படைக்கு எந்த விதமான யூஸும் இல்லைன்னா இத்தனை நாடுகள் தாண்டி எங்களை கூப்பிட மாட்டாங்க. இருபது நாடுகள் வரைக்கும் இப்போ இந்தியாவோட விமானப்படையை ட்ரைனிங் எக்ஸசைஸ்க்கு அழைச்சிருக்கிறதே இந்த ஆப்ரேஷன் சிந்தூரோட ஒரு மிகப்பெரிய வெற்றினால தான். இதுக்கப்புறமும் நம்ப முடியலன்னா என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி, ஓகே, சோஷியல் மீடியா வச்சு பாகிஸ்தான் வின்னர்னு கூட சொல்லிடலாம். அதை எப்படியோ நீங்கள் முடிவு பண்ணீங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.